ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் டிபன் சாம்பார் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முக்கால் கப் துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். இதை ஒரு ரெண்டு டைம் நல்ல தண்ணி நல்ல தண்ணியில் குடிக்கிற தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு டைம் தண்ணியில் கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு ஒரு ரெண்டரை கிளாஸ் தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். முக்கால் கப்பு பருப்புக்கு ஒரு ரெண்டரை கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும். ரெண்டரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, அப்புறம் ஒரு அஞ்சு பீன்ஸு, ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு இவ்வளோத்தையும் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு மூணு துண்டு முருங்கைக்காய், ஒரு ரெண்டு சின்ன சைஸ் கத்திரிக்காய் அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ அது அது எதுனாலுமே சேர்த்துக்கலாம். நான் இவ்வளோ காய்கறி மட்டும் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, அது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள், அரை டீஸ்பூன் சீரகம். இது கூட காயப்பொடி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி இல்லைன்றதுனால காயப்பொடி சேர்த்துக்கல, காயப்பொடியும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதை குக்கரில் ஒரு அஞ்சு விசில் அடிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு விசில் அடிக்க வச்சுருக்கிறேன். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும்போதே நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ உங்கள் இட்லி நீங்கள் சாப்பிட்றத பொறுத்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட உப்பு, சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே சாம்பார் தூள் நான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு தக்க சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு இப்போ குக்கரை அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா ஸ்மெல்லு போகும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்ததும் நம்ம தாளிச்சது கூட சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு நான் கடுகு, வெந்தயம், சீரகம், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். அது கூட கொத்தமல்லியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறேன். அவ்வளோதான், சுவையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு நல்லா சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.